எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ இந்த மீண்டும் தாவேகா நாம் தமிழர் கட்சிகள் எல்லாம் அழைப்பு விடுத்திருக்கிறார் தே நாயே இந்த மாதிரி மாரி மாரி ஜனங்க கிட்ட நீ பிச்சி எடுக்கிறக்கு செத்து போய் ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்று சேர வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார் நான் ஏடிஎம் கிட்ட போய்ட்டா உதயநிதிக்கு காம்படிஷன் இல்லையே

சீட்டு கொடுக்கணும் அவங்க எல்லா கருத்து கணிப்புகளும் நாம் தமிழரை விட அதிகமான வாக்கு சதவீதத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் வருது அப்ப அவருக்கு எண்பது சீட்டு எனக்கு ஒரு நூறாவது கேட்பார் யாரு விஜய் வந்தா ஒண்ணுக்கு எதிர்ப்பா ஒண்ணு சீட்டா எண்பது சீட்டுக்கு குறைஞ்சி ஒத்துப்பாரா விஜய் விஜய் என்ன ஏமாளியா சார் கண்டிப்பா அவருக்கு ஒரு நூறு சீட்டாவது கேட்பார் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு அப்ப நூறு சார் நாம் தமிழருக்கு ஒரு எண்பது சீட்டு இவங்களுக்கு ஒரு இருபது சீட்டு பாஜக பாமக ஒரு இருபத்தி மூணு சீட்டு சார் முடிஞ்சு போச்சு

விஜயன் சார் நீங்க நல்லா கவனிச்சிங்களான்னு தெரியல இல்லை அதிமுக சீட்டே கொடுக்கலாம் ஐயா எடப்பாடி சாமி பங்கிட்டு இப்படி கொடுத்தாருனா எல்லாத்தையும் கொடுத்தக்கப்புறம் அவர் தேடுவார் அவர் கட்சிக்காரங்களுக்கு கொடுக்குற சீட் இருக்கு நீங்க எங்க நிற்க போறீங்க உங்களுக்கு என்ன சீட்டு அம்மா நான் எங்க நிற்க போறேன் நீ நிற்க வேண்டிய இடம் இல்ல போய் கக்க சீட்டை போயிடல ஓகே பாஸ் ஓ அதுதான் கேட்குற எங்கே நிற்க போறீங்க எது எதுவுமே இல்லை எனக்கு என் சீட்டு வேணும் நான் என் சீட்டை விட்டு தர மாட்டேன் எடப்பாடி தொகுதியில நான் நிற்பேன் எடப்பாடி தொகுதியில் நான் நிற்பேன் ஒரு சீட்டு ஒரு சீட்டுக்கு இவ்வளோ போராட்டம் உனக்குலாம் வெக்கமே இல்லை யாரா சோறு தானே திங்கிற எரிச்சல் வருது நான் கெட்ட வாரதில் திக்கி போயிருவேன் ஒத்த கருத்துடைய கட்சிகள் வரணும் சமரசம் செஞ்சுக்கணுன்றது ஒரு பாயிண்ட் இபிஎஸ் அழைப்பு ஏன் இந்த அழைப்பு துட்டுங்க பணமா ரொம்ப லாஜிக்கா ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டுக்கிறீங்க எடப்பாடி பழனிசாமி அதிமுக தொண்டர்களை எப்படி ஏமாற்றி கொண்டிருக்கிறார் அப்படிங்கறத நான் சொல்றேன் ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி விடி வைக்கிறாங்களே சார் ஒத்த கருத்துடைய கட்சிகள்னு சொல்றாரு அதிமுக ஒத்த கருத்துடைய கட்சி டிடிவி தினகரனா ஓ பி எஸ் தமிழரா அது தெரிஞ்ச நாயா இங்கே வர்றேன் தெரியாம தான் இங்கே வந்து குத்த வச்சேன் நிறைய சேட்டைகள் செய்யும் எதிரிகளை வந்து குழப்பி விடுறோம் குழப்பி அவங்கள ஒரு பிரச்சனை மாட்டி விடுறோம் அதுக்கு போய் தான் இந்த கருங்குட்டி நான் சொல்றது எல்லாமே கேட்கும் முரியசா என்னமா ஃபீல் பண்ணி கூவராண்டா அவன் என்ன போயிட்டீங்க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உருவப்படத்தை கையில் வைத்து நாளைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வாழ்க என நடிகை காயத்ரி ரகுராம் மற்றும் அதிமுகவினர் எடப்பாடி பழனிசாமியை வாழ்த்தி முழக்கமிட்டதை தங்கத்தேர் பவனி உபயதாரர்கள் மற்றும் பக்தர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த சம்பவம்

நீங்க ஒரு அண்ணா சமாதிக்க போறீங்க எம்ஜிஆர் சமாதிக்க போறீங்க ஜெயலலிதா உடைய சமாதிக்க போறீங்க அதே மாதிரி ஒரு பக்கத்துல ஒரு சமாதி எழுப்பி அண்ணா திமுக சமாதி ஒண்ணு வச்சிருங்க அதுக்கப்புறம் நீங்க எதோ ஒண்ணு செய்யுங்க அண்ணனோட பீலிங் எல்லாம் உனக்கு என்ன தெரியும் என்னோட பிரச்சனை எல்லாம் நீ பிச்சு கோத்து தின்னுக்கிட்டு பேசுற அளவுக்கு ஆயி போச்சு உன்னை யாரு பிரிச்ச குறுக்க கோடு கிழிச்ச ரெண்டான சொந்த நாளாச்சு

எத்தனை அணிகளாக அந்த கட்சி பிரிந்து கிடக்குது நீ இப்படியே பேசிட்டு இருந்தான்னா அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்த அதிமுகவா இன்னைக்கு இருக்குது பத்து ஆண்டுகள்ல அந்த அதிமுகவ இன்னைக்கு வந்து டிஸ்மேண்டில் பண்ணியிருக்காரு எடப்பாடி பிரிச்சு மேஞ்சிட்டார் ஆலங்காத்தால உனக்கு பொற வரைக்கும் சோத்த போட்டு வண்டில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமா அதை பண்ணிட்டேன் நாங்கள் என்ன பாவமாக செஞ்சுருக்கோம் அதிமுக பிஜேபியோட சேர்கிறதுக்குன்னு கேட்டது தம்பி துறை அவர் திமுக காரரோ விசிக காரரோ இல்லை அது வந்து தீக்குளிப்பதற்கு சமம் அப்படின்னு சொன்னது ஓஎஸ் எஸ் அவர் வந்து விசிகா காரரோ திமுக காரரோ காங்கிரஸ் காரரோ இல்லை ஏன் அடிச்சிங்க வேறதான் நாற்பதாயிரம் ஓட்டு ராயபுரத்தில் போச்சுன்னு கதர்னது ஜெயக்குமார் அவர் வந்து எதிர்கட்சிக்காரங்க இல்லை அதிமுக காரங்க அதே மாதிரி செங்கோட்டையன் அங்கே ஈரோடு இடைத்தேர்தல் தோல்விக்கு பிஜேபி தான் காரணம்னு சொல்லி கதறினாரு அதுக்கு காரணமும் வந்து பிஜேபி தான் சொல்லி சொன்னது செங்கோட்டன் அதிமுக காரர் தான் வேற கட்சிக்காரங்க இல்ல இன்னைக்கு எதிரிங்க வெளியே இல்லடா கூடவே இருக்கீங்க ஒவ்வொருவரும் சி சண்முகம் செல்லூர் ராஜ் யாரு சொல்லல அதிமுக யாரு சொல்லல பிஜேபி பத்தி கமெண்ட் முழுக்க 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 இவர்கள்தான் சொன்னார்கள் ஏன்னா அவங்களுக்கு பயம் இவங்க கூட எப்படி பொழப்பு நடத்தி பிஜேபியை கூட்டிட்டு களத்துக்கு போக முடியாது களத்துக்கு போனா காலி ஆயிடுவோம் என்கிற அச்சத்தில் பிஜேபி குறித்து அதிமுக தலைவர்கள் தான் சொல்றாங்க அதே மாதிரி அதிமுக கையில வச்சு நாங்க என்ன செய்வோம்னு பிஜேபி சொல்லுது இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம் எது பெருசு அடிச்சு காட்டு ராம சீனிவாசன் சொன்னாரா இல்லையா நாங்க ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வைப்போம் அப்புறம் நாங்க பெரிய கட்சியா மாறிடுவோம் எங்களோட கூட்டணி வச்ச கட்சி சின்ன கட்சியா போயிடும் அப்படின்னு சொன்னது பிஜேபி உங்களுக்கு என்னடா ஆச்சு

தெரு நடந்து போனா கூட ஒருத்தனம் ஆனா அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு ஒன்றிய அரசு இந்த அப்படின்றது தான் கொடுப்பாங்க ஆனா ஒண்ணும் தெரியாத தற்கொலைக்கு எதுக்கு இசட் பிளஸ் குடுத்திருக்காங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு மக்களே இந்த பாஜக அனுப்புற இசட் பிளஸ் பாதுகாப்பு பிரிவுல இருக்கிறவங்க வெறும் பாதுகாப்புக்கு மட்டும் இருக்கிறது இல்ல ஸ்பையாவும் இருப்பாங்க அதாவது பாதுகாப்புன்ற பேர்ல எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கமே இருந்துட்டு இவர் என்னென்ன பண்றாருன்னு பாஜகவுக்கு எனி டைம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா அதிமுகவும் விஜய் கூட கூட்டணி வைக்கிற மாதிரி இருக்கிறதுனால எடப்பாடியே வேணான்னு சொன்னாலும் விடாபுடியா இந்த இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க பாஜக ஒன்றிய அரசு இதனால விஜய் கூட்டணி பத்தி எடப்பாடி யோசிச்சாலே அந்த இன்ஃபர்மேஷன் பாஜக தலைமைக்கு போயிடும் இதனால எடப்பாடி வெளிய வரும் இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி விஜய்க்கும் பாஜகூலியான அருண்ராஜு சி டி நிர்மல் குமாரும் இப்போ டிவி கே தானே இருக்காங்க விஷயம் என்னன்னா இந்த இசட் பிளஸ் பாதுகாப்புக்கு சம்பளமே பல கோடியில இருக்கும் ஆனா அந்த காசெல்லாம் நாம வரி இருந்து தான் கொடுப்பாங்க அதுவும் ஒரு நல்ல தலைவனுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய் மாதிரியான அரசியல் அறிவே இல்லாத தற்கூரிக்கெல்லாம் என்ன கூந்தலுக்கு எங்க பணத்தை வாரி குடுக்கறீங்க அப்படின்றதுதான் பொதுமக்கள் எல்லாரும் கேக்குற ஒரே கேள்வி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு உள்ளே உங்களை முற்படுகின்றார்கள் இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுட்டோம் இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுட்டோம் துரதிருஷ்டமா சில மனித மிருகங்கள் வந்து கடுமையா தாக்குறதுனால மகன் அஜித் குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க நகரீயமா இருக்கமா உங்களுக்கு நீதி கழிக்கின்ற வரை அண்ணா திமுக உங்களுக்கு துணை நீக்கம் நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம் கூட வெக்கப்படாம பேசிட்டே உங்களுக்கு நீதி கழிக்கின்ற வரை அண்ணா அதிமுக உங்களுக்கு துணை நீக்கம் நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம் நினைச்சிருக்கீ ஒரு தடவை தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா இருந்திருக்கேன் இப்ப என்ன யாருமே கண்டுக்க மாட்டீங்களே அப்படின்னு இந்த அடிம பழனிசாமி சம்பந்தமே இல்லாம ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காரு அந்த வாக்குறுதி என்னன்னா அமைதி வளம் வளர்ச்சி மாநில உரிமை வீட்டு ஓகே யாரும் சிரிக்காதீங்க இப்ப அவர் சொன்ன வாக்குறுதிகளை எப்படி காப்பாத்துவாருன்னு கொஞ்சம் பாக்கலாமா அமைதி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல பதிமூணு பேரை கொண்ணது பொள்ளாச்சி பால்கல் வழக்குல பெல்ட்டாலேயே அடிச்சு பெண்களை துன்புறுத்துனது கொடநாடு கொலை கொல்லை வழக்கு சாத்தான் குளம் சம்பவம் அப்பா மகனை காவல்துறை அடிச்சே கொண்டுது இந்த மாதிரி இன்னும் பல வகையில அமைதியை நிலைநாட்டினாரு எடப்பாடி அடுத்தது வள வளர்ச்சி குட்கா விற்பனை வளர்ச்சி கொக்கேன் விற்பனை வளர்ச்சி சம்பந்திக்கு டெண்டர் விட்டு குடும்ப வளர்ச்சி ஏன் சம்பந்திக்கு டெண்டர் விட கூடாதான்னு சட்டமன்றத்திலேயே கேட்டது அப்புறம் எஸ் பி வேலுமணி ப்ளீச்சிங் பவுடர்லயும் எல்இடி லைட்லயும் ஊழல் பண்ண வளர்ச்சின்னு இன்னும் நிறைய சம்பவம் மூலமா வளர்ச்சியை நிலைநாட்டினாரு எடப்பாடி அடுத்தது மாநில உரிமை பாவம் இதுக்கு என்ன அர்த்தமே தெரியாம சொல்லிருப்பாரு போல அதுவும் பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த ஆளுக்கு இத பத்தி பேச தனி தில்லு வேணும் எப்படி எல்லாம் மாநில உரிமையை காத்தாருன்னு பாருங்க மக்களே உதய் மின் திட்டம் கொண்டு வந்தது நீட் தேர்வுக்கு ஆதரவு முஸ்லிம்ஸ்களுக்கு எதிரான சிஏஏ சட்டத்துக்கு ஆதரவு புதிய வேளாண் சட்டத்துக்கு ஆதரவுன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் மோடி காலடியில போட்டுட்டு இவரெல்லாம் மாநில ம் நமக்கு நல்லாட்சி நல்லாட்சி பத்தி ஊர்ல எல்லாருக்குமே தெரியும் அதனால நீங்க அப்படியே நல்லாட்சி பண்ணிட்டாலும் மக்கள் நல்லா கிளு மனமகிழ்ந்து போயிருவாங்க போங்கயா போங்க போய் மோடிக்கும் அமைச்சாக்கும் கால அமுக்குற வேலையை மட்டும் பாருங்க